சொத்து வரி உயர்வு, ட்ரோன் சர்வே உள்ளிட்ட பல்வேறு காரணங்களை கண்டித்து அதிமுக மாமன்ற தலைவர் பிரபாகரன் தலைமையில் சர்மிளா சந்திரசேகர், ரமேஷ் உள்ளிட்டவர்கள் ட்ரோன் மற்றும் பதாகைகளை கையில் வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இன்று கோவை மாநகராட்சி மாமன்ற கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு வந்த அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் மாநகராட்சியின் முறைகேடுகளை கண்டித்தும் வரி விதிப்பை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து திமுக கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் மற்றும் மதிமுக, கொமமுக கட்சிகள் மேயரின் முன்பு திரண்டு மாநகராட்சியின் முறைகேடுகளை கண்டித்து கோஷங்களை எழுப்பி முற்றுகையிட்டனர். மேலும் மாமன்ற கூட்டத்தொடரில் இருந்து வெளியேறியவர்கள் மாமன்றத்தின் வாயிலில் அமர்ந்து கோஷங்களை எழுப்பி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கண்டன போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுக மாமன்ற குழு தலைவர் பிரபாகரன் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது,
சர்வே திட்டத்தை அளந்துட்டு இருக்காங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா கடந்த இந்த 3 ஆண்டு திராவிட மாடல் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா, அதாவது வீட்டு வரி, காலியிட வரி, தண்ணிக்கு வரி, குப்பை வரி, அப்படி எல்லாம் போட்டு ஏற்றி வருஷம் 6 வருஷம் வரியை ரைஸ் பண்ணி ஏற்றுறாங்க. அப்படி இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரோன் சர்வேன்னு ஒரு திட்டத்தை வீடு வீடு போய் அளந்து, அவன் சின்ன ஒரு பாத்ரூம் கட்டுறதுக்காக சின்னதாக கட்டி வச்சிருப்பான். அதுக்கு வரி போட்டு, வரி போடணும் இல்லை தப்பு போடணும் இல்லைங்களா. ஆனால் ஏற்கனவே இருக்கிற பில்டிங், வரி போட்ட பில்டிங்க்கு பார்த்தீங்கன்னா, அதாவது அனுபவம் இல்லாத பில் கலெக்டர்ஸு, அதாவது டெம்பரரி ஸ்டாஃபில் வெளியேருந்து ஹையர் பண்ணி வீடு வீடாக அளக்கிறேன்னு பேர் அளந்து சும்மா ஒரு ட்ரோன் சர்வே திட்டத்தை பண்ணிட்டு, அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு ஓட்டு வீடு காந்திபுரத்தில் இருந்தவங்களுக்கு ஒரு 5000 ரூபா வரி இருந்தவங்களுக்கு 1,60,000 வரி போட்டிருக்காங்க. இதை போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காந்திபுரத்தில் காந்தி பார்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு செந்திலுங்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா 4000 ரூபா போட்டிருந்த வீட்டு வரியை 38,000 போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல குளறுபடிங்க, பலாயிரம் மக்கள் வந்து இதில் வந்து வீட்டுக்காரங்க புலம்பிட்டு இருக்காங்க. அதாவது இது எங்கே போய் கேட்குறது? செகுடங்காத ஒரு சங்கம் எப்படியாச்சும் யாரும் காது கேட்குமா செகுடனுக்கு? அது மாதிரி தான் இந்த கோவை மாநகராட்சியில் இருக்கிற திமுக மேயர் மக்களை பற்றி எந்த வித கவலை இல்லாமல், மக்கள் என்ன பேசிட்டு இருக்கா என்னன்னே தெரியாமல் போட்டு இஷ்டத்துக்கு அதாவது ஏதோ இது கார்ப்பரேட் கம்பெனிங்க, ஃபைனான்ஸ் கம்பெனி, கோவை மாநகராட்சியை விட கார்ப்பரேட் ஃபைனான்ஸ் கம்பெனி போர்டு மாற்றிக்கலாம். அப்படி தான் இந்த மாநகராட்சி நிர்வாகம் நடந்திருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரோன் சர்வே திட்டத்தை ஒரு பக்கம், அதாவது ஃபைனான்ஸ் கம்பெனி வட்டி லேட் ஃபீஸ் லேட்டாக கட்டினா டியூ கட்டாமல் இருந்தால் வட்டி போடுவாங்க. அது மாதிரி இது வரைக்கும் மாநகராட்சி வரலாற்றே இல்லாத அளவுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1% வட்டின்னு போட்டுட்ருக்காங்க. போட்டுட்டு வருஷம் வருஷம் இந்த வருஷம் 1%, ரெண்டாவது வருஷம் 2% அந்த மாதிரி வட்டி போடுறாங்க. அதாவது பாவம், அதாவது கொரோனா காலம் முடிஞ்சு இப்போ தான் மக்கள் நிம்மதியாக தொழில் பண்ணணும். இதே இப்போ இருக்க அந்த இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்படி போட்டு அது ஒன்று வரி இது பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் வரி, நகை கடைக்காரனுக்கும் சரி, ரோட்டில் இருக்க பூ கடைக்காரனுக்கும் அதே வரிங்க. அநியாயமாக இல்லை?
அதாவது இந்த மாநகராட்சியுடைய இந்த கோவை மாநகராட்சி திமுக மேயர், அது ஆளுகின்ற இந்த திராவிட மாடல் முதலமைச்சருக்கு இது அதாவது இங்கே எத்தனை IAS police வச்சுருக்காங்க, சொல்கிறாங்களா இல்லையானே தெரியல. அதாவது கோவை மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் வசூல் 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 இதை பண்ணியிருக்காங்க ஒழிய மக்களுக்கு எந்த வித நலத்திட்டமும் நடக்கலைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடந்த 4 ஆண்டு காலத்தில் வந்து இந்த கோவை மாநகராட்சியில் என்ன நடந்திருக்கு? திராவிட மாடல் முதலமைச்சரும் இங்கே இருக்க அவங்களாம் சொல்கிறாங்க, திமுக மேயர்லாம் சொல்கிறாங்க, பெருமையாக அது பண்ணி இது பண்ணிட்டு சொல்றாங்க. என்ன பண்ணாங்க கோயம்புத்தூருக்கு? ஒரு நிமிஷம், அதாவது பத்திரிகையாளர் நீங்கள் எல்லா பக்கம் போகிறவங்க, எங்களை விட நீங்கள் தான் எல்லா ஏரியா தெரிஞ்சவங்க. அப்படி பார்த்தீங்கன்னா கோவை மாநகராட்சியில் கடந்த 4 ஆண்டுகளில் இந்த இவங்களோட திமுகவுடைய திராவிட மாடலுடைய சாதனை என்னன்னு பார்த்தீங்கன்னா கோவை மாநகருடைய பிரதானமாக இருந்த அடையாளமாக இருந்த வஉசி பார்க்க மூடினாங்க. அதை கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் எஸ்பி வேலுமணி முயற்சியில் வந்து வெள்ளலூர் பஸ் ஸ்டாண்ட் ஒருங்கிணைந்த பஸ் ஸ்டாண்ட் கொண்டு வந்தாங்க. அதையும் 54 கோடி ரூபாய் மக்கள் வரிப்பணம் கட்டி அதையும் மண்ணில் போட்டு மூடுனாங்க. அப்புறம் மேட்டுப்பாளையம் ரோடு சாய்பாபா கோயிலில் ஒரு பாலம் ஒன்று ஆரம்பித்தாங்க. மக்களுக்கு அது பிரயோஜனம் மேலும் ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி மெட்ரோ ரயில் திட்டம் எவ்வளோ பெரிய திட்டம் நீ கோவை மாநகரத்தில் வரும்னு சொல்லி எடப்பாடி என்ன அறிவிச்சாங்க. இவர் ஆனால் எஸ்பி வேலுமணி பதவி பண்ணி, ஆனால் அந்த திட்டத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்து திட்டங்கிற கோசமே கடப்பில் போட்டு அவங்க நம்ம கொண்டு வந்த திட்டத்தையும் மாற்றி இப்போ சம்மந்தம் இல்லாமல் ஒரு மெட்ரோ ரயில் திட்டம் வந்து சர்வே எடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கோவை அதே மாதிரி 300 கோடிக்கு ரோடு போட்டுன்னு பெருமையாக பேசிக்கிறாங்க. ஏதாவது ஒரு ரோடு நல்லா இருக்கான்னு யோசனை பண்ணி பாருங்க.
அண்ணா, முன்னாள் அமைச்சர் வேலுமணி அண்ணா அந்த ஒரு ஒரு வருஷமாவே அந்த ரோடு ரொம்ப மோசமா இருக்கு, குனிமுத்து ரோடு.
அதாவது பார்த்தீங்கன்னா உதாரணம் சொல்கிறேங்க. உதாரணம் பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்றும் இல்லைங்க, கோவை குனிமுத்தூர் ரோடு பார்த்தீங்கன்னா அதாவது பக்கத்து ஸ்டேட்டுக்கு கனெக்ட் ஆகிற ரோடு.
அது காரணம் ஏதாச்சும் இருக்குமா?
அதாவது கேரளா போகிற ரோடு போகிறவங்க எல்லா ஸ்டேட்டில் வரவங்க அதுதான் போவாங்க. போகும்போது நம்ம கோவை மாநகர் எவ்வளோ கேவலம் சொல்லிட்டு போவான். அதாவது அங்கே வந்து எஸ்பி வேலுமணி அவர் வீடு இடைப்பா அங்கே குனிமுத்தூர் இருக்குன்றக்கோசரம் அந்த ரோடை போடாமல் ஹைவேஸ் ரோடு நிறுத்தி வைக்கிறாங்க. எவ்வளோ கேவலமான விஷயம். மக்கள் அந்த இடத்துல போகவே முடியாது. போய் அங்கே இருக்கிற அளவு பார்த்தீங்கன்னா வீசிங் வந்துருச்சு. எல்லாம் பாதி பேர் ரோடு 6 மாதம் போடாமல் கிடக்குது.
டெய்லி இப்ப புழுதி அதிகமாயிடுச்சு.
புழுதி பறக்குன்னு சொல்லி எல்லா டிவிலையும் காமிக்கிறீங்க. ஆனால் மனசாட்சி இருந்து மேயருக்கு, திமுக மேயருக்கு அதாவது சுற்றுறாங்க, காரில் போகிறோம், காரில் உட்காந்துட்டு போனால் பத்தாது, உள்ள மக்கள் என்ன இருக்கான்னு தெரியும். அது மாதிரி 300 கோடி ரூபாய்க்கு ரோடு போட்டான்னு பெருமையாக பேசுகிறாங்க இந்த திராவிட மாடல் அரசு. 300 கோடிக்கு ரோடு போட்டாங்களா இல்லை?
650 கோடிண்ணா, 650 கோடி.
இந்த வருஷம் 300ன்னு சொல்லியிருக்காங்களா? நான் சொல்றேன், நீங்கள் மொத்தமாக சொல்கிறேன் 654 வருஷத்தில் 650 கோடி ஒதுக்கியிருக்கேன்னு சொல்கிறாங்க.
ஆமா, இப்ப 650 கோடி ஒதுக்கிறது.
ஆனால் எங்காச்சும் 650 கோடி கமிஷன் மட்டும் தான் வாங்கியிருக்காங்க. 650 கோடி ஒதுக்கி பண்ணி கமிஷன் தான் வாங்கியிருக்காங்க. ஏதாவது ரோடு தரமான ரோடாக இருக்குது. ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரோடு போட்டாங்க, ஏதாவது தரமாக இருக்கா? எல்லா ரோடும் மோசமாக இருக்குங்க. அதாவது எப்படியெல்லாம் ஊழல் செய்யலாமோ அது மட்டும் தான் இந்த திராவிட மாடல் ஆட்சியாக கோவை மாநகராட்சி 4 வருஷம் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தா என்னங்க சாதனை? அதாவது வரி போடுறதுல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கடந்த 4 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 82 கோடி ரூபா வந்து வருமான நூலகத்துறைக்கு வாங்கியிருக்காங்க. அந்த நூலக இலாக்காவுக்கு வாங்கியிருக்காங்க. நூலக இலாக்கா நம்ம மாநகராட்சி செலுத்தி இது வரைக்கும் 19 கோடி தான். அதெல்லாம் கிட்டத்தட்ட 60 கோடி ரூபா இருக்குது. அந்த 60 கோடி என்ன ஸ்கூல் குழந்தைக்கு ஏதாவது லைப்ரரி வச்சு கொடுத்துருக்காங்களா?
ஒண்ணுமே இல்லைங்க. இந்த கோவை மாநகராட்சி மேயர் எதுக்கு இருக்காங்க? திமுக அதாவது சுதந்திரம், அதாவது என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் வந்து ஒரு அடிமை வாழ்க்கை வாழ்ந்துருக்காங்க கோவை மாநகராட்சி பகுதி மக்கள். இது என்னைக்கு இந்த திராவிட மாடல் அரசும் இந்த கோவை மாநகராட்சி திமுக மேயரும் வீட்டுக்கு போறாங்களோ அன்னைக்கு தான் கோவை மாநகராட்சி பகுதி மக்களுக்கு ஒரு விடிவுகாலம் வருங்க. அதாவது நான் இது சொல்ற மாதிரி இந்த 82 கோடி ரூபா வந்து நூலக இதுக்கு வசூல் பண்ணதில் வந்து எத்தனை வந்து செலவு பண்ணாங்க ப்ராப்பராக கணக்கு வேணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குப்பைக்கு வரி வருஷம் 170 கோடி ரூபாய் குப்பை எடுக்க செலவு பண்ணியிருக்காங்க. இதுலேயே மாபெரும் ஊழல். இந்த மாநகராட்சி வந்து கோவை மாநகராட்சி வந்து இந்த 4 திராவிட மாடல் ஆட்சியில் வந்து கடந்த 4 ஆண்டுகளில் ஊழல் ஊழல் ஊழல், கலெக்ஷன் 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 மட்டும் தான் பண்ணிருக்காங்களே. கோவை மாநகர பகுதி மக்களுக்கு வந்து நல்லது எதுவுமே நடக்கு. இது இப்படியே தொடர்ந்து வந்தால் எங்களுடைய எதுக்கு தமிழ்நாட்டு எதிர்கட்சியில் அருமையான எடப்பாடி என்று சொல்லி எஸ்.பி.வேலுமணி தலைமையில் வந்து கோவை மாநகர பகுதி மாநகராட்சி கண்டித்து விரைவில் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கையில் எடுக்கும். ஏன்னா அனைத்து கோவை மாநகர மக்களுக்கு எல்லா நலத்திட்டமும் கொண்டு வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதே மாதிரி இவங்க பண்ற அநியாயத்தை கண்டிப்பாக வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை கண்டிப்பாக தட்டி கேட்டு கோவை மாநகர பகுதி மக்களுக்கு விடுவாலும் சீக்கிரம் ஏற்படுத்துவோம் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ட்ரோன் ஷாட்டு அதிகமாக படுத்துறாங்களா? அவங்க பேர், அவங்க முதல்ல எவ்வளோ இருந்ததா சொல்லுங்க.
என்னங்க
ட்ரோனில் வந்து காந்திபுரம் இது இருக்குல்ல, அவங்க பேர் முதல்ல எவ்வளோ வந்தது, இந்த ட்ரோன் நிலவரியில் எவ்வளோ ஜாஸ்தியாக பண்ணாங்க?
அவங்க வந்துங்க அதாவது 1978லேயே வந்து இடம் வாங்கியிருக்காங்க. அது அதை பேர் சொன்னால் அவங்க உபயோகம் கண்டிப்பாக மிரட்டுவாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி தான் மாநகராட்சி இருக்குதுங்க இப்போ. அதாவது இருக்காங்க. அதாவது உதாரணத்துக்கு பேப்பர்ல வந்துச்சுங்க. அவங்க வந்து சாதாரண ஒரு ஓட்டி வீட்டில் வசிக்கிறாங்க. நான் 5 சென்ட் இடங்க பார்த்தீங்களா. அவங்க வந்து 4000 சில்லறை தான் வரி கட்டிட்டு இருந்தாங்க.
கார்த்தி, ஃபோன் யாருன்னு பாரு,
அவங்களுக்கு வந்து 1,60,000 வரி போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக்காரங்க பொய் சொல்கிறாங்க சொல்கிறாங்க எல்லாம் அப்பட்டமான இது.
யாருன்னு பாரு.
அவங்க இதில் ஏற்றிருக்காங்க, தெரியாமல் தவறு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தகவலை மாநகராட்சி.